இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நம்முடைய புதுவை மாநிலத்தை ஒரு சிறந்த மாநிலமாக, அனைத்து துறைகளிலும் முன்னேறிய ஒரு மாநிலமாக இந்த மாநிலத்தை உருவாக்குவதற்கு இந்த அரசாங்கம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய ஒத்துழைப்போடு இவற்றையெல்லாம் இந்த அரசாங்கம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தொழில்துறையிலே இன்றைக்கு புதுவை மாநிலத்தில் சேதராப்பட்டில் இருக்கின்ற கிட்டத்தட்ட 750 ஏக்கர் அந்த நிலத்திலே மத்திய அரசாங்கமானது ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது. அதை உடனடியாக தொழில் முனைவோருக்கு அந்த இடங்கள் ஒதுக்கப்பட இருக்கின்றது. அது குறிப்பாக அதற்கு கன்சல்டன்ட் என்று சொல்லக்கூடிய ENY என்ற அந்த நிறுவனத்தின் மூலமாக புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவாக அதன் மூலமாக நம்முடைய தொழில் முதலீட்டாளர்களுக்கு அந்த இடம் வெகு விரைவாக ஒப்படைக்கான ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நகரப்பகுதியில் இருக்கின்ற இடங்கள் எல்லாம் நம்முடைய IT park என்று சொல்லக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை கொண்டு நாம் புதிய கம்பெனிகளை கொண்டு வருவதற்கான நடவடிக்கையை தொடர்ந்து இந்த அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. இந்த அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு கிட்டத்தட்ட 2017ஆம் ஆண்டிலிருந்து நிலுவையில் இருந்த தொழிலாளர்களுக்கு, தொழில் முதலீட்டாளருக்கு கொடுக்க வேண்டிய அந்த இன்சென்டிவ் ஊக்கத்தொகையானது கொடுக்கப்படாமல் இருந்ததை இந்த அரசாங்கம் முழுவதுமாக கொடுத்திருக்கின்றது. இன்றைய தேதி வரையிலே யாரெல்லாம் அவர்கள் மனு செய்திருந்தார்களோ அத்தனை பேர்களுக்கும் இந்த அரசாங்கம் பணம் ஒதுக்கி முழுவதுமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் 6 கோடி ரூபாய் இப்போ பேலன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்குது. அதுவும் வெகு விரைவாக இன்னும் ஒரு 10-15 நாட்களுக்குள்ளாக அதுவுமே அவங்களுக்கு கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் இன்றைக்கு தயாராக இருக்கின்றது. இப்படி பல்வேறு நடவடிக்கைகளை நம்முடைய அரசாங்கம் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு மாலையிலே கூட பார்த்திங்கன்னா சென்னையில் இதுதான் தமிழ் எக்கனாமிக் ஃபோரம் என்று சொல்லக்கூடிய அந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள இருக்கின்றேன். அந்த மாநாட்டிலே இன்வெஸ்ட் Puducherry என்ற தலைப்பிலே நான் அந்த முதலீட்டாளரிடத்திலிருந்து நாங்கள் அழைப்பு விடுக்க இருக்கின்றோம் Puducherry மாநிலம் சார்பாக. எனவே நீங்கள் புதுவை மாநிலத்தில் தொழில் தொடங்குவதற்கு ஏதுவான மாநிலமாக புதுவை மாநிலத்தை உருவாகி இருக்கின்றது. எனவே நீங்கள் புதுவை மாநிலத்தில் நீங்கள் தொழில் தொடங்க வாருங்கள் என்று அழைப்பதற்கும், தொழில் தொடங்குவதற்கு எந்தெந்த வாரியான வசதி வாய்ப்புகளை புதுவை மாநிலத்தில் இருக்கின்றது என்பதை போன்ற அந்த ஒரு அறிக்கையும் அவரிடத்திலே நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் வெகு விரைவாக புதுவை மாநிலத்தில் தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்துவதற்கு இந்த அரசாங்கம் அனைத்து விதமான நடவடிக்கையும் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றது. வெகு விரைவாக CIIயோடு கலந்து பேசி ஒரு தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை புதுவை மாநிலத்தில் வெகு விரைவாக நடத்த இருக்கின்றோம்.